இங்க ஒரு பொண்ணு Emergency number 911க்கு கால் பண்ணி எனக்கு பீஸா வேணும்னு சொல்றா. அங்க கிரேஸுங்கிறவங்க இது Emergency number, நீங்க மாத்தி டயல் பண்ணிட்டீங்கன்னு சொல்றாங்க. பட் அவ அதெல்லாம் கேட்காம எனக்கு சீஸ் பீஸா வேணும், அட்ரஸை நோட் பண்ணிக்கோங்கன்னு அட்ரஸை சொல்றா. இவங்க அந்த அட்ரஸை டைப் பண்ணிட்டு நீங்க ஏதோ ஆபத்துல இருக்கீங்களான்னு கேக்குறாங்க. அவளும் ஆமான்னு சொல்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போலீஸ் வந்துட்டு இருக்காங்க, அங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேக்குறாங்க. அவளும் 2 பேர் சாப்பிடுறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் பீஸா போதும்னு சொல்றா. அப்ப அவ ரூம்ல உள்ளவன் லார்ஜ் சைஸ் பீஸா ஆர்டர் பண்ணுன்னு சொல்றா. கிரேஸும் ஆர்டர்ல எழுத உங்க பேரை சொல்லுங்கன்னு சொல்ல இவளும் அவ பேரை சொல்றா. அப்புறம் அங்க இருக்கவங்க கிட்ட கன் இருக்கான்னு கேட்க அவ ஆமான்னு சொல்லிட்டு எவ்வளவு நேரத்துல பீஸா கிடைக்கும்னு கேக்குறா. கிரேஸும் 8 நிமிஷத்துல போலீஸ் வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அவன் உங்க ஹஸ்பண்டா இல்ல எக்ஸ் ஹஸ்பண்டான்னு கேட்க அவ ரெண்டாவது உள்ளது ஓகேன்னு சொல்றா. இவங்க உடனே அவளை பத்தின டீடைல்ஸ் எடுத்து அவன் யாருன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. அவன் ஆல்ரெடி ஜெயில இருந்து பரோல்ல வந்தவன். இவங்க அவளை கதவு கிட்ட இருந்து தள்ளி நிக்க சொல்லிட்டு இருக்கும் போதே அவன் இவ கிட்ட இருந்து போனை புடுங்கிடுறான். அவன் போனை ஸ்பீக்கர்ல போட்டுட்டு இவ என் வாழ்க்கையை அழிச்சிட்டான்னு சொல்லிட்டு அவளை கொல்ல போக இவங்க அவனை சமாதானம் பண்ண ட்ரை பண்றாங்க. அப்புறம் இவங்க போலீஸ் அங்க ரீச் ஆனது தெரிஞ்சதோ உடனே அவன்கிட்ட என் பாட்டி எப்பவும் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, கடவுள் ஒரு கதவை மூடுனா இன்னொரு ஜன்னலை திறப்பாரு, சில நேரத்துல நம்ம நம்பிக்கையோட ஒரு முடிவெடுக்கணும்னு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த பொண்ணு உடனே அவனை தள்ளி விட்டுட்டு பால்கனில ஏறி கீழே குதிச்சிடுறா. நல்ல வேளையா போலீஸ் அங்க பலூன் மாதிரி ரெடி பண்ணி வச்சதால அவளுக்கு எதுவுமே ஆகல. போலீஸ் அவளை காப்பாத்திட்டு அவனை பிடிச்சி ஜெயில போட்டுறாங்க.